பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னை காப்பி தினமும் ஒரு தேர்ந்தான் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமை பெறுகிறேன் வணக்கம் முருகன் அடி அருகன் சிங் வாசன் வெற்றியை முழு கரோகரா வெளிமையா கரோரா கச்சிமை கரோகரா நிலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நிலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே நீலங்கொள் மேகத்தில் மயில் மே நீ வந்த வாழ்வை கண்டதாலே நாளே மால் கொண்ட பேதைக்குள் மனம் நாரோ மால் கொண்ட பேதைக்கு உள் மனம் நாரோ மாதங்கு தாரை தந்து அருள்வாயே மாதங்கு தாரை தந்து அருள்வாயே வேல் கொண்டு வேலை பண்டு எரிவோனே வேல் கொண்டு வேலை பண்டு எரிவோனே வீரங்கள் நூர்க்கும் உலக வீ குலகால நாளந்த வேதத்தில் பொருடோனே நாளந்த வேதத்தில் பொருளோனே நான் என்று மாதட்டும் பெருமாள் நான் என்று மாதட்டும் பெருமாள் பெருமாள் அருள் பெருமாளே அருவா பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்று நீலங்குள் மேகத்தின் மயில் மீதே பொது திருப்புகள் நீலங்குள் மேகத்தின் மயில் மீதே நீ நிலத்தை கொண்ட மேகம் போன்ற மயில் மேலே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே நீ எழுந்தொருளி வந்த திருவோலக்க வாழ்வை தரிசித்த காரணத்தாலே மல்கொண்ட பேதைக்கு உன் மனநாரும் உன்மீது ஆசை கொண்ட இந்த பெண்ணுக்கு உன்னுடைய நறுமணம் வீசுவதும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே மார்பிலே தங்கி விளங்குவதுமான தாரை மாலையை தந்தருள் புரிவாயாக வேல்கொண்டு வேலை பண்டெறிவோனே வேலாயுதத்தைக் கொண்டு வேலை கடல் முன்பு சுவர வற்றும்படி செலுத்தினவனே வீரங்குள் சூரர்க்கும் குல காலா வீரம் படித்த சூரர் குலத்துக்கே யமனாக விளங்கினவனே நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்த்தட்டும் பெருமாளே ரிக் எஜு சாமம் அதர்வனம் என்று சொல்லப்படும் அந்த நான்கு வேதங்களின் பொருளாய் விளங்குபவன் நானே என்று மார்பினை தட்டும் பெருமை கொள்ளும் பெருமாளே அல்லது நான்காகிய அந்த வேதத்தின் அழகிய வேதங்களின் பொருளோனே பொருளாக விளங்குபவனே சகலகலாவல்லவன் உயிருக்கு உயிராய் நிற்பவன் நான் என்று உயிருக்குள்ளே ஒழித்து நிற்பவன் நான் என்று மாறுதட்டும் பெருமை பாராட்டுகின்ற பெருமாளே மார்பிலே தங்கி விளங்குவதான மாலையை அருள் புரிவாயாக இந்த பாடலை திருமணமாகாத ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் பாட விரைவில் திருமணம் கூடும் என்று வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் கூறுவார்